இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் தோப்பூரில் இருக்கிறோம். தோப்பூர் அஹ், கிராமத்துக்கு என்ன ஆகிறதுல முன் முன்னுக்கு பார்ப்பீங்களா இருந்தால் லெஃப்ட் சைடில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தடியை தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ அந்த குளத்துக்குரிய அணைக்கட்டு தான் இருக்குது. அந்த அணைக்கட்டில் தான் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இங்கே இருக்கிற மக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னால் அன்பாகவும் பண்பாகவும் பழகுறாங்க. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அஹ் இந்த கிராமத்துக்கு எண்டராயிரத்தோடய பார்ப்பீங்களா இருந்தால் ஒரு முச்சந்தி ஒன்று இருக்கும். நாங்கள் என்ன செஞ்சோம் சொன்னால் ஒரு முச்சந்திலிருந்து கொஞ்சம் தூரம் போய் பார்த்தோம். அஹ் இங்க இருக்கிற வீடுகள் எல்லாம் பார்ப்பீங்களா இருந்தால் அதிகமான வீடுகள் இன்னும் பழைய கட்டிடங்கள்ல இருக்கிற நிறைய வீடுகள் இருக்குது. சில பள்ளி வாயில்கள் பார்த்தோம். அஹ் இன்னும் பழைய கட்டிடத்திலே இந்த பள்ளி வாயில்கள் இருக்குது. சில விஷயங்கள் எங்களால் அனுமானிக்கக்கூடியதாக இருந்தது. அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற சில அதிகமான மக்களும் இந்த கிராமத்தில் இருக்கிறாங்க. அதையும் எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. இப்போ நாங்கள் தோப்பூரில் இருக்கிறோம். தோப்பூரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் வந்துட்டு சாப்பிடலாம் மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் முன்னுக்கு இப்போ வந்த இடத்தோடய பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தேங்காய் அதெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. என்னடா அரிக்கும்ன்ற மாதிரி நாங்கள் எங்களுக்கு ரெண்டராய பார்த்தோம். பொல் ரொட்டி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. பொல் ரொட்டி சுட சுட நல்லாவே செய்கிறாரு. ஸோ சாப்பிட்டு போகலாம்னு சொல்லி வந்தோம். நாங்கள் பகல்.